எங்க இடத்துல பாவம் அதிகரிக்கிறதோ அந்த இடத்துல போறாங்க. தெரிந்தெடுக்கப்பட்ட எப்பிராயீமே, நீயும் வழியை மாற்றிட்டியே, பேதையான புறாவா இராதே, அம்பு உன் ஈரலை பிளந்து விடும் என கர்த்தர் வேதனையோடு எச்சரிக்கிறார். வேதனையோடு எச்சரிக்கிறார். நீ திரும்பு, நீ திரும்பு எப்பிராயீமே, என் மேல வச்சிருக்கிற மொத்த பாசத்தையும் நான் உன் மேல காட்டணும்னா நீ திரும்பணும். இந்த நாளிலே கர்த்தர் அதை தான் அழைக்கிறார், திரும்பு. ஓசியா 14வது அதிகாரம் 1-2 வசனங்களிலே அப்படிதான் சொல்லப்பட்டிருக்கிறது. ஓசியா 14வது அதிகாரத்தில் 1-2 வசனங்கள். ஆம், இஸ்ரவேலே, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் திரும்பு, நீ உன் அக்கிரமத்தினால் விழுந்தாய். வார்த்தைகளை கொண்டு கர்த்தரிடத்தில் திரும்புங்கள். எப்படி திரும்பணுமா? தேவரீர் எல்லா அக்கிரமத்தையும் நீக்கி எங்களை தயவாய் அங்கீகரித்தருளும். இப்படி நீங்க வார்த்தைகளை கொண்டு திரும்புங்கள். மூணாவது வசனம், அசீரியா எங்களை ரட்சிப்பதில்லை. அதன் அர்த்தம் என்ன? எங்களுக்கு ஒரு கஷ்டம்னா நாங்க எந்தெந்த இடத்துல போனோமோ இனி அங்க நாங்க போக மாட்டோம். அந்த பாவத்தை விட்டுறோம். எகிப்தின் பாவம் இனி இல்லை, அசீரிய பாவம் வேண்டாம், நாங்க உங்ககிட்ட வரோம்பா. திக்கற்றவன் உம்மிடத்தில் இரக்கம் பெறுவார். ஆண்டவர், திக்கற்று நினைக்கிறேன், திசை தெரியாம நிக்கிறேன், உங்க இரக்கத்தை காட்டுங்க ஆண்டவரே. இப்படி சொல்லி உண்மையா உன் பாவத்தை அறிக்கை செய்து நீ திரும்பும் போது கர்த்தர் என்ன சொல்லுகிறார் தெரியுமா? 4வது வசனம், நான் அவர்கள் சீர்கேட்டை குணம். சீர்கேடுங்கிற வார்த்தைக்கு ஆங்கிலத்தில் எப்படி கொடுக்கப்பட்டிருக்கிறது தெரியுமா? பேக் ஸ்லைடிங், பின்மாற்றம். சீர்கேட்டை குணமாக்குவேன். I will heal their backsliding. அடுத்த வார்த்தை, I will love them freely. என் அன்பை காட்டணும்னு நினைக்கிறேன், ஆனா அந்த இடத்துல அவன் நிக்கல. அவன் மட்டும் வந்துட்டான்னா என்னால ஃப்ரீயா அவனை லவ் பண்ண முடியும். என் அன்பை அவனுக்கு நான் காட்டிட்டே இருப்பேன். என் உள்ளம் அவனுக்காக கொதிக்கிறது. ஆண்டவர் நேசிக்கிறார்னு தெரியுது, ஆனா என்னால் அந்த நேசத்தை அனுபவிக்க முடியாமல் இருக்கிறேனே. தகப்பனுக்கு இளைய குமாரன் மேல அன்பு இருக்கிறது, ஆனா அனுபவித்தது எப்பொழுது தெரியுமா? அந்த இளைய குமாரன் தகப்பனிடத்திலே திரும்பி வந்த போது. எப்படி திரும்பி வந்தான்? தன் பிழைகளை உணர்ந்து, நான் உமக்கு முன்பாக பரத்துக்கு விரோதமாய் பாவம் செஞ்சேன்னு சொல்லி வார்த்தைகளை கொண்டு தன் பிழைகளை உணர்ந்து திரும்பி வந்த போது தகப்பன் என்ன செய்தார் தெரியுமா? அவன் ஓடி வரலங்க இளையகுமாரன். நான் கொஞ்சம் முன்னாடி சொன்னது போல பிள்ளை வந்து இப்படி கையை தூக்குனதும் நான் தூக்குனது மாதிரி இந்த இளையகுமாரன் நடந்து வந்தான், அப்பா ஓடி வந்தார், கட்டி அணைச்சிட்டார்.
இதை ஒரு நாள் மெடிடேட் பண்ணிட்டு இருந்தேன். ஆண்டு காலே விழுந்துட்டேன். ஏன் தகப்பன் ஓடி வந்து கட்டி அணைக்கணும்? பிரமாணத்தை பார்க்கணும். உபாகமம் 21 கடைசி வசனங்கள் எடுக்க வேண்டாம். அங்க ஒரு பிரமாணம் உண்டு. ஒரு தகப்பனையோ தாயையோ ஒரு பையன் வேதனைப்படுத்திட்டானா, கஷ்டப்படுத்திட்டானா, அவனை என்ன செய்யணும் தெரியுமா? மூப்பர்கள்ட்ட ஒப்பு கொடுக்கணும். மூப்பர்கள் அவன் மேல கல்லால அடிச்சு கொல்லணும். இது பிரமாணம். இந்த இளையகுமாரன் தகப்பன்ட்ட சொத்து வாங்குறது வரை கூட இருந்துட்டு சொத்தை வாங்கிட்டு போயிட்டான். இந்த தகப்பன் மூப்பர்கள்ட்ட போய் சொல்லியிருக்க மாட்டார். ஆனா கண்டிப்பா அந்த வீட்டுல இன்னொரு ஆள் இருக்கிறார். யாரு? மூத்த குமாரன். நேரா போய் இன்ஃபர்மேஷன் பாஸ் பண்ணியிருப்பான். எங்க அப்பா ரொம்ப கஷ்டப்படுறார், டெய்லி வீட்டுல இருந்துட்டு தம்பி வருவானா தம்பி வருவானான்னு பார்த்துட்டு இருக்கிறார். அவனால எங்க அப்பாவுக்கு அவ்வளோ வலி, அவ்வளோ காயம். இப்ப பிரமாணத்தை நிறைவேற்றுறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க மூப்பர்கள். அவன் வரட்டும், அவன் எப்போ என்றானாலும் பிரமாணம் நிறைவேற்றப்பட வேண்டும். என்ன நிறைவேற்றப்பட வேண்டும்? அவன் மேல கற்களை அடித்து அவன் செய்த செயலுக்கு அவனை சாகடிக்க வேண்டும். இப்பொழுது இளையகுமாரன் உள்ள வருகிறான். தயங்கி தயங்கி வருகிறான். அவங்க ஏரியாவுக்குள்ள அந்த இளையகுமாரன் கால் எடுத்து வைக்கும் போது வீட்டுக்குள்ள இருந்து அப்பா பார்க்கிறார், வெளியிருந்து மூப்பர்கள் பார்க்கிறாங்க. ஒருத்தன் பார்த்துட்டு தட்டியிருப்பான், ஏய் அவன் வரான், பிரமாணத்தின்படி சாக வேண்டியவன் வருகிறான், பிரமாணத்தின்படி கல்லறியப்பட வேண்டியவன் வருகிறான். அவன் ஒவ்வொரு ஸ்டெப் எடுத்து வைக்கும் போது ஒவ்வொருத்தரா கையில கல் எடுக்கிறான், ஒவ்வொருத்தரா கையில கல் எடுக்கிறாங்க. இப்போ கல் எறிகிறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல அந்த இளையகுமாரன் மேல கல் வந்து விழப்போகிறது. ஆனா பாவத்தின் சம்பளமாகிய அந்த மரணம் என்னும் கல் அவன் மேல வந்து விழுந்து விடக்கூடாது என்பதற்காக வீட்டுக்குள்ளிருந்த தகப்பன் இறங்கி ஓடி வந்து அந்த கல் விழுவதற்கு முன்பதாக அவன் கழுத்தை கட்டி அணைத்து, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, அவன் கழுத்தை கட்டி அணைத்து. ஜீசஸ். இப்ப நான் ஒண்ணு கேட்கிறேன், இப்போ அவங்க கல்லறிகிறாங்கன்னு வைங்களேன், யார் மேல தெரியுமா படும்? அப்பா மேல. அது அவருக்கு மேட்டர் கிடையாது. நீ வரதுதான் அவருக்கு மேட்டர். நீ வரணும்.
அப்பா நான் உங்க பிள்ளை, நான் உங்க வேலைக்காரர் இல்ல, ஒரு ஆளா இருப்பது கூட நான் பாத்திரவான் அல்ல. அப்பா இருக்க பிடிக்கிறார். எத்தனை பேர் கையில இந்த கல்லெல்லாம் கீழே போட்டிருப்பாங்க. அப்பா நான் பாவம் பண்ணிட்டேன்ப்பா, கிஸ் பண்றார். அப்பா நான் தப்பு பண்ணிட்டேன்ப்பா, கிஸ் பண்றார். அப்படியே ஊழியக்காரரை பார்த்து ட்ரெஸ் கொண்டு வா, செப்பல் கொண்டு வா. இவன் என்ன விட்டு போய் அடையாளத்தை இழந்துட்டான். அடிமைக்கு செருப்பு போட அதிகாரம் கிடையாது. அடையாளத்தை இழந்துட்டான். மோதிரத்தை கொண்டு வா, அதிகாரத்தை இழந்துட்டான். வஸ்திரத்தை கொண்டு வா, சுதந்திரத்தை இழந்துட்டான். எல்லாம் இழந்த எல்லாத்தையும், பாவத்தினால இழந்த அனைத்தையும் அப்பாவுடைய அன்பு திரும்ப கொடுக்குது. அதன் அர்த்தம் என்ன? இந்த இளைய குமாரனுக்கு வேண்டியதெல்லாம் ஏற்கனவே கொடுத்துட்டார். அதெல்லாம் கொண்டு போய் தான் செலவழித்தான். அப்படி இருந்தும் இவன் திரும்பி வந்தா அவனுக்கென்று கொடுப்பதற்காக செருப்பு, வஸ்திரம், மோதிரம் எல்லாம் அப்ப ரெடி பண்ணி வச்சிருக்கிறார். உனக்கென்று அவர் ஆயத்தம் பண்ணினது பெருசு. நீ வந்துட்டேன்னா அவருடைய அன்பு அதெல்லாம் உனக்கு எடுத்து தந்துட்டே இருக்கும், தந்துட்டே இருக்கும். நான் பண்ண தப்பு அவ்வளோ பெரிய தப்பு, நீ பண்ண தப்பு அவ்வளோ பெரிய தப்பு. ஆனா அவர் உன் மேல வச்ச அன்பு அதை விட பெருசு. அன்பு திரளான பாவங்களை மூடும். இந்த இளையகுமாரன் எப்படி அனுபவித்தான்? திரும்பினான், தன் தகப்பனிடத்தில் வந்தான். நீ வராம இருக்கிறது வரைக்கும் அவர் நேசிக்கிறார், நேசிக்கிறார், நேசிக்கிறார். சொல்லி கேட்க மட்டும்தான் முடியும். இப்ப நான் சொன்னதை கேட்டுட்டீங்க, இப்ப நீங்க வந்துட்டீங்கன்னா அதை அனுபவிக்க போறீங்க. நான் என்னை கேட்க வச்சுட்டீங்க எவ்வளவு நேரம். நான் அந்த அன்பை அனுபவிக்கணும், அனுபவிக்கணும். நான் வர்றேன் ஆண்டவரே. எத்தனை பேர், எத்தனை பேர் ஆண்டவரிடத்துல திரும்பி வர போறீங்க? இனி நான் பேதையான புறாவா இருக்கக்கூடாது. இனி நான் திருப்பி போடாத அப்பமாய் இருக்க கூடாது. எல்லாரும் எழுந்து நிற்கலாமா? உம்மை விட்டு பிரிந்து சென்றேன், அடைக்கலம் நான் தேடினேன், அதில் என்னை நான் தொலைத்தேன், என்னையே மறந்து போனேன். உம் கிருபையின் நதியில் நான் மூழ்கினேன். புது வழியை நீர் திறந்து நடத்தி சென்றீர். கிருபையின் நதியில் நான் மூழ்கினேன். புது வழியை நீர் திறந்து நடத்தி சென்றீர். கைகளை உயர்த்தி அப்பா அப்பா, மகன் நானும் மகள் நான். சத்தமா ஓ மகன் நான் மகள் நான், கண்ணின் மணிதானே அப்பா நான், கண்ணின் அப்பா, கண்ணின் அப்பா, கண்ணின் மணிதானே அப்பா. உம்மை வெறுத்து நான் எங்கே போவே? நீரே என் அடைக்கலமே, இதுவரை நான் அறியே. நானேவும் பிள்ளை என்று உம் கண்கள் என்னை விட்டு விலகவில்லை. உம் நிழலில் தான் எந்தன் பாதுகாப்பு. உம் கண்கள் என்னை விட்டு விலகவில்லை. உம் நிழலில் தான் எந்தன். ரெண்டு கைகளை விரித்து உயர்த்தி அப்பா மகனான் மகனான் ஜீசஸ் அப்பா மகள் கண்ணின் மணிதானே கண்ணின் அப்பா நான் கண்ணின் ஆமென்.
கண்ணே அப்பா ஆமே. தள்ளாமலும் விட்டு விலகாமலும் அவமானத்தில் இருந்தென்னை காப்பாற்றினீர். தள்ளாமலும் விட்டு விலகாமலும் அவமானத்தில் இருந்தென்னை ஓ அணைத்து கொண்டீர், அணைத்து கொண்டீர், என்னை முத்தம் செய்தீர். ரெட்டை களைந்து எனக்கு புது. இப்பொழுதே, இப்பொழுதே, இப்பொழுதே அது நடக்கிறது, இப்பொழுதே அது நடக்கிறது. In the mighty name of Jesus Christ. ஷலகபபரா சத்தனலரே சத்தமாய் அப்பா அப்பா மகனா எப்பிராயீமே, நீ எனக்கு அருமையான மகன் அல்லவோ, பிரியமான பிள்ளை அல்லவோ, என் உள்ள உனக்காய் கொதிக்கிறது. ஓ, என் உள்ள உனக்காய் கொதிக்கிறது. ஒரு மாமா சேலரே, அப்பான்னு சொல்லுங்க, அப்பான்னு சொல்லுங்க. ஆண்டவருடைய உள்ள உனக்காய் துடிக்குது தம்பி. செலமக்கரோ சதரா, நீ பேதையான புறா அல்ல, நீ திருப்பி போடாத அப்பம் அல்ல. கர்த்தர் உன்னை பிரித்தெடுக்கிறார்.